ஓம் சாந்தி. நான் முழுமையாக வெற்றி பெறக்கூடிய ஆத்மா. நான் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கும் ஆத்மா. நான் ஞானத்தின் மூன்றாவது கண்ணை அடைந்திருக்கும் ஆத்மா. தந்தை அனைத்து சம்பந்தங்களின் அன்பினுடைய சாக்ரினாக இருக்கின்றார். நாம் ஒரே இனிமையான பிரியதர்ஷனை நினைக்கும் பொழுது புத்தி அனைத்து பக்கங்களிலிருந்தும் விலகி போய்விடுகின்றது. சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை நாம் உறுதியாக்குவதற்கான முயற்சி செய்கின்றோம். புத்தியில் ஒரு தந்தையைத் தவிர மற்ற அனைத்தையும் மறந்து விடுகின்றோம். எந்த ஒரு தேகதாரியின் சம்பந்தமும் நினைவில் வராமல் இருக்கும்போதுதான் நாம் கர்மாதீத் ஆக முடியும். நம்மை ஆத்மா சகோதரன் சகோதரன் என உணர்வதுதான் நம்முடைய முயற்சியின் குறிக்கோளாகின்றது. சகோதரன் சகோதரன் என புரிந்து கொள்வதால் தேகத்தின் மீதான பார்வை, விகார எண்ணங்கள் முடிந்து போகின்றன. இப்போது நமக்கு தந்தையின் மீது நிச்சயம் இருக்கின்றது. அவர் தந்தையாகவும் ஆசிரியராகவும் குருவாகவும் இருக்கின்றார். இங்கே நமக்கு ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் கொடுக்கப்படுகின்றது. ஆத்மா அழிவற்றது. ஆத்மாவாகிய நமக்கு தந்தை நம்மை படிக்க வைக்கின்றார் என்ற உறுதியான நிச்சயம் நமக்கு ஏற்படுகின்றது.
தந்தை புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் வருகின்றார். இதன் மூலம் கீழான நிலையிலிருந்து புருஷோத்தமராக நம்மை மாற்றுகின்றார். அனைவருக்கும் பிரியமானவர், பிரிய தர்ஷன், இனிமையானவர் ஒரே ஒரு தந்தைதான். இந்த ஞானத்தை தந்தையைத் தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. இது ஆன்மீக ஞானம். ஆன்மீக தந்தை ஆன்மீக ஞானத்தை கொடுப்பதற்காக ஒரு முறைதான் வருகின்றார். அதிகாலையில் நமக்கு தந்தை ட்ரில் செய்ய வைக்கின்றார். ஒரு தந்தைதான் வந்து நம்மை சரி செய்கின்றார். நாம் அரைக்கல்பத்திற்கு யாருடைய ஆலோசனையும் கேட்க வேண்டிய அவசியமில்லை. நாம் சுகம் அதிகமாக அடைகின்றோம். முக்கால் பங்கு சுகம், கால் பங்கு துக்கமாகும். அரைக்கல்பத்தில் நாம் மட்டுமே சூரிய வம்சம் மற்றும் சந்திர வம்சத்தில் இருக்கின்றோம். நாம் தூய்மையாக இருப்பதால் நம்முடைய ஆயுளும் அதிகரிக்கின்றது. எல்லாவற்றையும் விட முதல் தரமான தூய்மையிலும் தூய்மையான பூமி பாரதமாகும். இப்போது நாம் எல்லையற்ற தந்தையுடன் இருக்கின்றோம். தந்தை படிக்க வைக்கின்றார். இது போன்ற வாய்ப்பு பிறகு கிடைக்காது. நாம் தான் 84 பிறவிகள் எடுத்திருக்கின்றோம். நாம் தான் உலகினுடைய சரித்திரமாவோம். நாம் தான் பல முறை இந்த ராஜ்யத்தை அடைந்திருக்கின்றோம்.
இப்போது ஒரு பிறவி தூய்மையானால் 21 பிறவிக்கு நாம் தூய்மையாக இருக்கின்றோம். தந்தையின் நினைவினால்தான் ஆத்மாவினுடைய துரு நீங்குகின்றது. நாடகத்தின்படி அனைவரும் திரும்பி போக வேண்டும். ஆத்மா தூய்மையாவதால் சரீரம் கூட முதல் தரமாக கிடைக்கின்றது. இது நம்முடைய ஈஸ்வரிய குலம். பிறகு சூரிய வம்சம், சந்திர குலம் வருகின்றது. இப்போது நாம் சங்கமத்தில் இருக்கின்றோம். இப்போது நமக்கு ஞானத்தினுடைய மூன்றாவது கண் கிடைத்திருக்கின்றது. கடைசியில் சரீரத்தை விடும்போது கூட தந்தையின் நினைவினால் விடக்கூடிய பயிற்சியை இப்போதிலிருந்தே நாம் உறுதியாக்கிக் கொள்கின்றோம். எந்த ஒரு செயலையும் பிராமணர்கள் குழுவாகி நமது நல்லாசை மற்றும் நல் விருப்பமெனும் ஒத்துழைப்பு தருவதால் வாயுமண்டலமானது கோட்டையாகின்றது. அதுவே ஆத்மாக்களை மாற்றக்கூடியதாக ஆகின்றது. 5 விரல்கள் இணைவதால் எவ்வளவு பெரிய செயலும் சுலபமாவது போன்று ஒவ்வொரு பிராமணராகிய நம்முடைய ஒத்துழைப்பு சேவையில் முழு வெற்றி பெற செய்கின்றது. சத்தியுகத்தில் முதல் தரமான அழகான உடலை அடைவதற்காக இப்போது நாம் ஆத்மாவை தூய்மையாக ஆக்குகின்றோம். நாம் துருவை நீக்குகின்றோம். சதா தூய்மையாவதற்காக ஒரு தந்தையைத் தவிர வேறு எதையும் நினைக்காமல் இருப்பதற்கு நாம் பயிற்சி செய்கின்றோம்.
இந்த தேகத்தை கூட மறந்திருக்கின்றோம். சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை இயற்கையாக நாம் உறுதியாக்கிக் கொள்கின்றோம். நல்லாசை மற்றும் நல்விருப்பங்களின் ஒத்துழைப்பால் ஆத்மாக்களை மாற்றுபவராகி முழுமையாக வெற்றி பெறக்கூடிய ஆத்மா நாம். ஒவ்வொரு அடியிலும் பன்மடங்கு வருமானம் சேமிக்கும் அனைவரிலும் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.